ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தமிழ் 8ஆம் வகுப்பில் இருக்கிறதுல இயல் 6 உரைநடையில் பாரத ரத்னா எம்.ஜி.இராமச்சந்திரன் இதோட book back answers தான் பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் 121 எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. First one word, MGR dash என்னும் ஊரில் கல்வி பயின்றார். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆவணால் கொடுத்துருக்காங்க பாருங்கள், கும்பகோணம். அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஒன் வேர்டு, எம்ஜிஆர் படிப்பை தொடர முடியாமைக்கு காரணம் டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், குடும்ப வறுமை. அடுத்து மூணாவது, இந்திய அரசு சிறந்த நடிகருக்கான டேஸ் எனும் பட்டத்தை எம்ஜிஆருக்கு வழங்கியது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஆவணால் பாருங்கள், பாரத். அடுத்து நாலாவது ஒன் வேர்டு, ஐந்தாம் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், மதுரை. அஞ்சாவது ஒன் வேர்டு, எம்ஜிஆருக்கு அழியாத புகழை தேடித்தந்த திட்டம் டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆல கொடுத்துருக்காங்க பாருங்கள், சத்துணவு திட்டம். அடுத்தது குருவினா முதல் கொஸ்டின், எம்ஜிஆர் நாடகத்துறையில் ஈடுபட காரணம் என்ன? ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 118 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 118 புரட்சி நடிகர்னு ஒரு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதில் ஃபஸ்ட்டு பேரல் நோட் பண்ணிக்கோங்க. வறுமை காரணமாக எம்ஜிஆர், எம்ஜிஆரும்னு இருக்குது, அதில் எம்ஜிஆர்னு மாற்றி அந்த அவருடைய அண்ணனும் அது எல்லாமே அடிச்சிருங்க. வறுமை காரணமாக எம்ஜிஆர் பள்ளி படிப்பை தொடர முடியாமல் நாடகக்குழுவில் சேர்ந்தார். அந்த சேர்ந்தார்னு இருக்கா, சேர்ந்தார்னு மாற்றிக்கோங்க. இதான் ஃபஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். திரும்பவும் சொல்கிறேன், வறுமை காரணமாக எம்ஜிஆர் பள்ளி படிப்பை தொடர முடியாமல் நாடகக் குழுவில் சேர்ந்தார். அது மட்டும் குறிச்சா போதும். அடுத்தது பாருங்கள், செகண்ட் கொஸ்டின், திரைத்துறையில் எம்ஜிஆரின் பன்முக திறமைகள் யாவை? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 118 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 118 அதே நாடக புரட்சி நடிகர்னு ஒரு ஹெட்டிங் இருக்குது. அதில் கீழே இருக்க 3 வரிக்கு மேலே பாருங்கள், கடைசியிலேருந்து 3 வரி, திரைத்துறையில் நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகை திறமைகள் கொண்டு விளங்கினார். அந்த 3 வரியை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இதான் குருவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது மூணாவது கொஸ்டின், எம்ஜிஆரின் சமூக நல திட்டங்களுள் நான்கனை எழுதுக. இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 120 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 120 சமூக நலத்திட்டங்கள் ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, அதில் செகண்ட் வரியிலேருந்து நோட் பண்ணிக்கோங்க. உழவர்களின் கடன் தள்ளுபடி, ஏழைகளுக்கான வீட்டு வசதி திட்டம், ஆதரவற்ற மகளிருக்கான திருமண உதவி திட்டம், தாய் சேய் நல இல்லங்கள், அது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இதான் மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். இந்த இதில் நிறைய இது கொடுத்துருப்பாங்க, அதில் நீங்கள் ஏதாச்சும் 4 எழுதுனா போதும். நான் ஃபஸ்ட்டு இருக்க 4 வந்து நோட் பண்ணியிருக்கேன், அதை மட்டும் குறிச்சிக்கோங்க. அடுத்தது சிறுவினா. ஃபஸ்ட் கொஸ்டின், பள்ளி குழந்தைகளுக்கு காலணி வழங்கும் திட்டத்துக்கு அடிப்படையாக அமைந்த நிகழ்வை எழுதுக. இதுக்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 119 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 119 சிறுவினாக்கான ஆன்சர் வந்து பொன்மன செம்மல் ஒரு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதில் நாலாவது வரி பாருங்க, ஒரு முறை வெளியூரிலிருந்துன்னு இருக்குது, அதில் எம்ஜிஆர்னு மட்டும் ஸ்டார்டிங் எழுதிக்கோங்க. எம்ஜிஆர் ஒரு முறை வெளியூரிலிருந்து மகிழுந்தில், அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து அந்த காலனிகள் வழங்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்தினார்னு இருக்கா, அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதான் சிறுவினா ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்து சிறுவினா இரண்டாவது கேள்வி, தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக எம்ஜிஆர் ஆற்றிய பணிகள் யாவை? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 120 எடுத்துக்கோங்க. அதில் ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள், தமிழ் வளர்ச்சி பணிகள். அந்த இதில் ரெண்டாவது வரியிலேருந்து குறிச்சிக்கோங்க. தந்தை பெரியார் அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து அந்த பேராலே கடைசி இருக்குது பாருங்கள், தோற்றுவித்தார், அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதான் வந்து சிறுவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது நெடுவினா, எம்ஜிஆரின் பண்பு நலன்களை விளக்கி எழுதுக. இதற்கான ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 119, 120 ரெண்டையுமே நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு 119 எடுத்துக்கோங்க. 119ல் நம்ம ஏற்கனவே குறித்தோம் பார்த்தீங்களா, எம்ஜிஆர் ஒரு முறை வெளியூரிலிருந்து, அதுலேருந்து குறிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து அடுத்த பேஜ் பாருங்கள், பொன்மனச்செம்மல் என்று மக்கள் அன்புடன் அழைக்கின்றன. அந்த சமூக நலத்திட்டங்களுக்கு மேலே இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லாமே வந்து நெடுவினாக்கான ஆன்சர். இதுலேருந்து எதையுமே கட் பண்ணாமல் ஃபுல்லாமே எழுதுங்க. எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும், ஒரு கதை மாதிரி தான் இருக்கும். அது வரைக்கும் வந்து இந்த அழைக்கின்றனர் வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது சிந்தனை வினா, சிறந்த அரசியல் தலைவருக்கு இருக்க வேண்டிய பண்புகளாக நீங்கள் கருதுவன யாவை? இதற்கான ஆன்சர் வந்து நான் வீடியோவோட எண்டில் ஸ்க்ரீன்ஷாட்டில் வந்து உங்களுக்கு வந்து இதோட ஆன்சர் வந்து நான் வந்து கொடுக்குறேன். அதை பார்த்து உங்கள் நோட்டில் வந்து காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.